லவ் you guys. நேற்று நைட்டு அன்டைம்ல அடிப்பொலியான டேஸ்ட்ல வான்கோழி சாப்பாடு விருந்து. ரீசெண்டாக நம்ம அண்ணன் நைட்டு சமையல் போடுவோம்னு சொல்லி சொன்னாவ, நானும் வண்டி எடுத்துட்டு போயிட்டேன். அப்படி நைட்டு யாரெல்லாம் சமையல் போட வந்திருக்கான்னு சொல்லி பார்த்தா,
மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக.
இவன் பார்த்தீங்கன்னா பெரிய செலிபிரிட்டி கைஸ். கைஸ் குளிச்சு 4 நாள் ஆயிடுச்சு. இவன் பார்த்தீங்கன்னா ஆனழகன் கைஸ். பார்த்தீங்கன்னா சிரிப்பழகன் கைஸ்.
வான்கோழியும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தா. சோறு வாழையெல்லாம் ஃபர்ஸ்டே ரெடி பண்ணி வச்சுட்டாவ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இருந்து பேசி சமையல் போட்டு சாப்பிடும்போது வேற லெவல் வைபாட் இருக்கும். உங்களுக்கும் சமையல் போடுறது பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கிரீன் கலர் காட்டை மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே.
கைஸ் இன்னைக்கு நல்லா சாப்பிட்றோம்.
சோறு வேற பயங்கரமான சூட்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் இஷ்டத்துக்கு வான்கோழி எடுத்து வச்சு எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தவிட பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் எப்படி சாப்பிட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
ஒரு புடி ஒரு கடி.
எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு டேஸ்ட் உண்மையிலே ஜம்முன்னு இருக்குமாக்கா அப்படி சொல்லிட்டு இருந்தாவ. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு ஃபாலோ பண்ணி லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே. உண்மையிலே டேஸ்ட் எப்படி இருந்து சொல்லி பார்த்தீங்கன்னா.
பராஜினி கைஸ்.